செய்தால் யானும் அதுவே வேண்டின நாள் வேண்டும் பரிசு உண்டென்னில் அதை உந்தன்.
இசை மருந்தையே இசை மருந்தையே புலவொளி யாவொளி கூப்ப உயர்த்தொழி எங்கும் குலா பெருகி நிலவொளி மின்னலம் மிசந்து மின்னி மிகு திரு ஆரூரில் மலர்விளையாட்டு வணி வழியானாய் மனங்கை குடி பிறந்த பல அடியாரோடும் கூடியம்மானுக்கு பல்லாண்டு கூறுதுவே. சிவ சிவ என்கிற தீவினையால சிவ சிவ என்கிற தீவினை மாறும். சிவ சிவ என்கிற தேவரும் ஆவார். சிவ சிவ என்ன சிவகதிதானே. சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை. புவனம் கடந்து அங்கு பொன்னோடி மின்னும் கவனச்சடை முடி தாமரையானே. அன்பும் சிவனும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமது யாவரும் அறிவிலார். அன்பே சிவமது யாவரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. மதுமணி புரிசை மாட கூட பசிமிசை நிலகு பாங்கிர பரிசிர அன்னம் பயில் சொல் ஆலவாயில் மன்னிய சிவன் யான் ஒளிதரும் மாற்றம் பருவ படியன பாவலத்தில் உரிமையின் உரிமை உதவி திங்கள் மதிபுரை குலவிய சிலையில் பெருமாள் சேரலும் காண்க. யாழ் பயில் பாண பத்திரன் தந்தோம் என்றார் அந்த தந்தால் காண்பது கருதி போந்தனாய் கொடுத்து வரவிடு பகுவே மாந்தல் கொடுத்து வரவிடு பகுவே இடர்களை யாரேனும் எமக்கிறங்காரேனும் கடவுளே பணியாரேனும் சுடருவில் என்பன கோலத்து எரியாடு எம்மனுக்கு அன்பரானும் எத்தவர்க்கு உலகலா உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மணிவேணியம் அழகில் ஜோதியம் அம்பலத்தாடுவான் மலர்சிலம்படி வாழ்த்து வணங்குவான். அழகில் ஜோதியம் அம்பலத்தாடுவான் மலர்சிலம்படி வாழ்த்து வணங்குவான். இலங்கை கர்ணம் கடல் வணங்கி செங்கன் மாலை பலபாடி இலங்கை சடையான் எரிமிகோர் மலையை இறங்கி பாடியும் மலர்ந்து வேலி திருச்சிராப்பள்ளி மலையும் கற்புரியும் நலங்கர் செல்வ திருப்பராய்த்துறையும் சொல்வான் நம்பினான்.
திருச்சிற்றம்பலம்.
மகாதேவ. கண்ணாடி யாருது? சால்கா யாருது?
திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமாட்டி நரும் குலமாகிய போல் எம்பெருமானார் மாணிக்கமலர் விக்னேஸ்வர திருத்தாள் போற்றி போற்றி. ஓம் நம சிவாய சிவாய நம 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 சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம.
தேவதாமூர்த்திர்மாஷ்டபுஷ்பமாலிகம் சமர்ப்பயாமி. ரிஷபமூர்த்திமான் வாமதேவாய மாம் விரூபாட்சாய மாம் கபத்ராய மாம் இல்லோயுதாய மாம் புத்தகாரசுராய மாம் காசாய மாம் லாட்சாய மாம் கலஹலாய மாம் கிருபாய மாம் பீமாய மாம் மிருதகஸ்தாய மாம் மாம் ஜடாமுலாத்மராய மாம் கிருபாந்தாய மாம் சாபாந்தாய மாம் சாபாருடாய மாம் விஷ்ணு மாம் காமப்பிரியாய மாம் பிரம்மாய மாம் சோமாய மாம் ஈஸ்வராய மாம் சம்சூர்யாத்மோதனாய மாம் ஓம் பவஸ்ய தேவ ரிஷபாய மாம் சர்வஸ்ய தேவ ரிஷபாசனாய மாம் ஈசான தேவ ரிஷபாசனாய மாம் பசுபதே தேவ ரிஷபாசனாய மாம் உக்ரஸ்ய தேவ ரிஷபாசனாய மாம் ருத்ரஸ்ய தேவ ரிஷபாசனாய மாம் பீமஸ்ய தேவ ரிஷபாசனாய மாம் ரிஷப தேவதாய மாம் நானா ரூபாம் சமர்ப்பயாமி. லோகி பிரணாகஸ்தம் நாகவல்லியன்னம் கல்பூர் தாம்பூலம் தயாதேமம் மேதாயோபாமாயதனம் மேதா ஆயதனமான் பவதி தத்புருஷாத்மகே சக்கர துண்டாய தீமஹே தன்னோ ரிஷப பிரச்சோதயாத்.
பேராயிரம் பிறவி வானோர் பெருமானை பெருவிழா அடியார்க்கு என்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்தும் ஆகி தீராநோய் தீர்த்து அருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயழ தீசிலை கை கொண்ட போரானையே புள்ளிருக்கி வேளூரானை போற்றாத அத்தனால் போற்றினேனே. உனக்கிலாத பெருந்துறை பெருமான் உன்னாமங்கள் பேசுவார்க்கு இணக்கிலாததோர் இன்பமே வரும் துன்பமே துடைத்து எம்பிரான் உனக்கிலாததோர் வித்து மேல் விளையாமல் என் வினை ஒத்தத்து கணக்கிலாத்திரு கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. அல்லியம் பூம்பழனத்து ஆமூர் நாவுக்கரசை செல்ல நெறிவகுத்த சேவகனே தென்பிள்ளை கொள்ளை விட ஏறி கூத்து ஆடரங்காக செல்வம் நிறைந்த சிற்றம்பலமே செந்தனையே குழலொலி யாழொலி கூத்தொலி ஏத்தொலி எங்கும் குணாம் பெருகி புயவொலி விண்ணளவும் சென்று விம்மி மிகு திருவாரூரில் பழவிடையார் பூவடி வழி ஆளாய் மனம் செய்து பிறந்த கழடியாரடும் கூடி எம்மானுக்கே பல்லாண்டு கூறுமே. இலங்கைக்கு அருளும் கலை வணங்கி துஞ்சன் மாலை பல பாடி இலங்கு சடையார் எறும்பியோர் மலையும் இறைஞ்சி பாடிய பின் மலர்ந்த சோதி திருச்சிராப்பள்ளி மலையும் கற்பிடியும் தலங்கள் தெய்வ திருப்பராய்த்துறையும் தொழுவார் நன்னினார் அங்கணன் கையிலை காக்கும் அவன்படி தொழுமை பூண்டு நம் குரு மரபுக்கெல்லாம் முதல் குருநாதனாகி பல்கயத்துலரெல்லாரும் வேத்திர படை பொறுத்த செங்கையம் பெருமான் நந்தி சீரடி கமலம் போற்றி.
ஐயோ, வெளியிட்டுமா?
நந்தியம் பெருமான் திருத்தாள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
தென்னாருடைய சிவனே போற்றி. ஹரஹர பார்வதி பதையே. நந்தீஸ்வர பெருமான் திருத்தாள் சர்வநாம எறும்பீஸ்வரர் எந்தா இணையடி.
போற்றி போற்றி. போற்றி போற்றி.
இருக்கிற அடியார் கூட்டத்தில் சத்தம் கம்மியா இருக்கு. எறும்பியூர் மலையான், எறும்பியூர் மலையான், எறும்பியூர் மலையான். ஹரஹர பார்வதி பதையே. இன்று சனி மகா பிரதோஷம். மாசி மாசத்துல முதல் வகை பிரதோஷம் சனி மகா பிரதோஷமா வருது. இந்த வருடத்துல சனி பெயர்ச்சியும் வருது. சிவாலயத்துல உள்ள சனி பகவான் சிறப்பான வழிபாடு நடைபெறும். திருநள்ளாறு போக முடியாதவங்க பக்கத்துல உள்ள சிவா தீபம் ஏற்றி பிரதட்சணை பண்ணி 9 நவகிரகணம் 9 பிரதட்சணை பண்ணி வழிபாடு செய்யணும். அல்லது சனிக்கிழமை ராகு காலத்துல 9 to 10:30 அந்த சனிக்காக சனி பகவானுக்காக வேண்டி சனி கிரகணம் உள்ளவங்க வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இன்று சனி மகா பிரதோஷம்னால அடியார் பெருமக்கள் அன்பு அதிகம், மக்கள் அதிகம். அதனால உள்பிரகாரம் சுத்தாம ரிஷபவானத்துல வெளிப்பிரகாரம் மட்டும்தான் பிரதோஷ பிரதட்சணை. தயவுசெய்து உள்ள சுத்தம் நினைக்காதீங்க. எல்லாம் பேரிகாடு கட்டி உள்ள யாரும் போக முடியாது. தரிசனத்துக்கு மட்டும்தான் உள்ள போயிட்டு வர முடியும். பிரதோஷம்னா பிரதட்சணை தான் முக்கியம். எவ்வளவுக்கு எவ்வளவு ஆலயத்தை வழிபாடு பிரதட்சணை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு பவர் உண்டு. அதனால ரிஷப வாகனத்துல சாமி வெளிப்பிரகாரத்துல பிரதட்சணை பண்ணுவார். அடியார்கள் சேர்ந்து பிரதோஷ பிரதட்சணை அவசியம் செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நாளை மகா சிவராத்திரி, மாசி மாசம் மாதம் முழு சிவராத்திரி இருந்தாலும் மாசி மாசத்துல வர்ற மகா சிவராத்திரி அடியார்களுக்கெல்லாம் தெரியும், நான் சொல்ல வேண்டியது ஒன்றும் இல்லை. சிவாலயத்துல எல்லா ஆலயங்களும் சிறப்பா சுவாமிக்கு 4 காலமும் அபிஷேகம் நடைபெறும். இரவு 9 மணி முதல் காலம், 12 மணி இரண்டாம் காலம், 2 மணி மூன்றாம் காலம், 4 மணிக்கு நாலாம் காலம். அதைத் தொடர்ந்து காலையில 6 மணிக்கு அர்த்தஜாமம் பண்ணி கதவை சாத்திடுவாங்க. திருப்பி காலையில 9 மணிக்கு தான் நட திறப்பாங்க. சிவாலயத்துல சிவராத்திரியில விரதம் இருக்கிற சிறப்பு. அடியார் பெருமக்கள் அதே போல தொண்டு செய்யறேன்னு அன்னதானங்கள் நிறைய தானங்கள்லாம் செய்வாங்க. போன சிவராத்திரிக்கு பாறையிலேருந்து கீழே தெருவு எல்லாமே பேப்பர் பிளேட்டு, இலைகள், குப்பைகள் அப்படி கோயிலை சுத்தம் பண்ணி 2 நாள் ஆச்சு. அதனால டஸ்ட்பின்னு சுத்தம், ஆலயத்தை தூய்மையா வச்சுக்க அடியார்கள் உதவி செய்யணும். விரதம் இருக்கிற மக்களுக்கு நான் சொல்லல, நல்லா அன்னதானம் சாப்பிடுற மக்களுக்காக சொல்றேன். பிளேட்டெல்லாம் கண்ட இடத்துல போட்டு ஆலயத்தை தூய்மையை கெடுக்காம, ஏன்னா மலை மேல் மாணிக்கத்தை சொல்லும் சுடரை சென்றடைய பெற்றுன்னு பாடி மலையே சாமி. நாங்க அதனாலதான் இங்க ஊர நிர்மாலயம் பூ குப்பையிலேருந்து எல்லாத்தையும் கட்டி கீழே கொண்டு போய் தான் போடுறோம், பாறையில போடுறது இல்லை. அடியார்களும் அதுக்கு உதவி செய்யணும்னு சொல்லிட்டு இன்னும் சிறிது நேரத்துல தீபாராதனை முடிஞ்சோடனே அடியார்கள் சார்பு பிரதோஷ பிரதட்சணை வெளிப்பிரகாரத்துல பிரதட்சணை பண்ணுவாங்க. திருமுறை மந்திரங்கள் தெரியாதவங்க சொல்றதை கேட்டு பிரதட்சணை பண்ணீங்கன்னா முழு பலன் உண்டுன்னு சொல்லிட்டு இந்த அளவுல சிவ சிந்தனையோட நந்திய பெருமா, அதாவது நந்திக்கு கொம்புலதான் அபிஷேகம், நந்தி கொம்புலதான் சுவாமி இருக்காருன்னு ஐதீகம். அதனாலதான் நந்திய பெருமானுக்கு அபிஷேகம் பண்றோம். சாமி மூலவரோட நந்திக்கு தான் அதிகம் இந்த நேரத்துல 4.5 6 பிரதோஷத்துல. ஆனா யாருமே இங்க பார்க்க மாட்டாங்க. குறுக்க போறது வர்றது, போன் பேசுறது, அடியார்கள் சிந்தனை எல்லாம் இங்கேயே வருது. நந்திய பெருமான் கொம்ப தரிசனம் பண்ணீங்கன்னா சுவாமி உங்களுக்கு நிச்சயம் காட்சி கொடுப்பாருன்னு சொல்லிட்டு தீபாரணம் நடைபெறும் போது நந்தி கொம்ப தரிசனம் பண்ணி சுவாமி அங்க இருக்கிறது ஐதீகம். தயவு செய்து எட்டி பார்க்காம அடுத்தவங்களை மறைக்காம நந்திய பெருமான் கொம்ப தரிசனம் பண்ணி சுவாமி அங்க இருக்கார் முழு நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க. இன்ற அளவுல இல்ல, காலந்தோறும் பிரதோஷ காலம் 4.5 6 சுவாமி நந்திய பெருமான் கொம்புலதான் இருக்காரு. அதை உணர்த்துறதுக்கு தான் ரிஷப வாகனத்துல சுவாமியும் அம்பாளுமே உட்கார்ந்துருக்காங்க. அதனாலதான் பிரதோஷ பிரதட்சணை ரிஷப வாகனம் செய்யும் போது முழுமையா தரிசனம் பண்ணி திருநீர் குங்குமம் பிரசாதம் பெற்று சொல்லணும். இறை சிந்தனையா ஓம் நமசிவாய பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி இந்த அளவுல வழிபாட்டை நிறைவு. தென்னாருடைய சிவ போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் நம சிவாய சிவாய நம
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய.
இங்க வாங்க, இங்க வாங்க.
ஜப்பானெல்லாம் கழட்டி போட்டேன் வீட்டில்.
நாங்க தருவாங்க, வாங்கிக்கலாம். வாங்க வாங்க, போலாம் போலாம்.
வாங்க பாத்தியா, அப்படியே போங்க வெளியில. அப்படியே வந்து அப்படி சுத்திட்டு போயிடலாமா எப்படி?
உங்களுக்கு இங்கே இதில் ஃபுல்லாக வச்சுட்டாங்க எடுத்து.
நீ வச்சுக்கிறியா?
ஏன் சிஸ்டர் மல்லிகை பூ எடுத்து
இந்தம்மா தொடக்கூடாதும்மா. என்னம்மா சுவாமியை தொடணுமா? என்னப்பா கோயில்ல கோயில்ல இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
வாயா இங்க வாயா. ஏன் அபி அத்தா எங்க? யமுனா யமுனா இல்ல சதீஷ் இங்க வா. அதுக்கு நான் அவ்வளவுதான். சந்தனம் எங்க? பாண்டியோட எங்க நிக்க? பாத்து வா.
சந்தனம்.